Siragadikkum ஆசையில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தீபன் ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில் நான் இந்த மாதிரி ரதி வீட்டில் இருக்க, எல்லாம் கிளம்பி ரதி வீட்டுக்கு வாங்கன்றாங்க. ரெண்டு ஃபேமிலியும் ஒன்று சேர்ந்து பேசும்போது பேச்சுவார்த்தை முத்தி கை கலப்பில் போயிடுது. இப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ஃபேமிலியும் அதுக்கப்புறம் சரி ஓகே கல்யாணம் பண்ணி வச்சதான் இதுக்கு ஒரு முடிவுன்னு சொல்லி பேசிடுறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், நீ எவ்வளோ ஜென்யூனாக பேசுகிற, ஆனால் உன் அண்ணன் இந்த மாதிரி பேசலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏன் ஏன் இங்கே வரான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இந்த மாதிரி வந்து பேசுனாங்கன்னு எல்லா விஷயத்தையும் அங்கே போட்டு உடச்சிடுறாங்க. நாங்கள் தான் அந்த ரூமில் கட்டி போட்டு வச்சுருக்கோம் அவரை, அவரையும் அவங்க பொண்டாட்டியும் போது எங்கே காட்டுங்கன்னு பார்க்கலாம் போது சேரில் கட்டி அவரை தலைக்கெல்லாம் படுக்க வச்சுருக்கிறத பார்த்து முத்துக்கு ஒரே சிரிப்பு. பார்த்தோன்னே கட்டெல்லாம் கழட்டி விட்டு, என்னடா ஷோர் ரூமில் இருப்பேன்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே பேசி முடிச்சிருப்பேன், நீ வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்ட அப்படின்னு சொல்லி அவர் கௌரவம் விடாமல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா முத்தோட அம்மா ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அம்மா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டேன்னு மனோஜ் அவர் பேசி முடித்த மாதிரியே இது பில்டப் கொடுக்குறாரு அப்படின்னு முத்தும் மீனாவும் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ரதி வீட்டில் இருந்தோம், அந்த பையன் வீட்டில் இருந்தோம், ரெண்டு பேரும் வந்து நல்ல வேளை இந்த சம்மந்தம் உங்களால் தாம்மா பேசி முடிஞ்சுது, பையன் இந்த காரியம் பண்ணலன்னா இது கண்டிப்பாக நடந்திருக்காதுன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. முத்தோட அம்மா ஓ நம்மளோட பெரிய பையனை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இதை உங்கள் கையாலேயே எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா மனோஜிட்ட கொடுப்பாங்கன்னு பார்த்தா முத்து கையால் கொடுக்குறாங்க. அவங்க ஷாக்காக வரான், இல்லை இல்லை இவன் தானே இது பண்ணான்னும் போது அப்போ தான் உண்மை வெளியே. இந்த பிரச்சனை சாலாகிறதுக்கு காரணம்னு விஜய்க்கு தெரிஞ்சோன்னே விஜயோட கண்ணு கலங்குது. முத்துவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பிள்ளைய பெக்கிறதுக்கு நீங்கள் வரம்னு கொடுத்துருக்கணுமா அப்படின்னும் போது விஜயை ஒரு மாதிரி ஆழ்ந்து பார்க்க.